வணக்கம் தமிழ் சொந்தங்களே, இது உங்கள் தமிழ்ச் சமூகம் சேனல். இந்த வீடியோவில் பார்க்க போகிற ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, இந்த 2025வது வருஷத்தை ஐநா வந்து சர்வதேச குவாண்டம் அறிவியல் தொழில்நுட்ப ஆண்டாக அறிவிச்சிருக்கு. ஏன் அந்த மாதிரி அறிவிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த குவாண்டம் சயின்ஸ் பற்றி முதல்ல இந்த குவாண்டம் பிரின்சிபல் பற்றி 1925இல் ஹைசன்பெர்க், போஸ், ஜோர்டான் இந்த மாதிரி சயின்டிஸ்ட்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 1925ல் வந்து இந்த குவாண்டம் பிரின்சிபல்ஸ் பற்றிய ஒரு முக்கியமான விஷயத்த சொன்னாங்க. அது நடந்து கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷம் ஆனதுனால நூற்றாண்டு விழாவாக இந்த சர்வதேச குவாண்டம் அறிவியல் தொழில்நுட்ப ஆண்டாக ஐநா சபை வந்து கடைபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரி, ரைட். முதல்ல குவாண்டம் சயின்ஸ்னால் என்ன அப்படின்னு பார்க்கணும் இல்லையா? முக்கியமாக அந்த பிரபஞ்சத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையாக நம்ம இந்த பிரபஞ்சத்தை பிரிக்கலாம். ஒன்று வந்து உலகம், அதை நம்ம வெறுங்கண்ணால் பார்த்துடலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா அணுக்கள். இந்த அணுக்களை நம்ம கண்ணால் பார்க்க முடியாது. ரைட். அணுக்கள்னால் என்ன நம்ம படிச்சிருக்கோம் சின்ன கிளாஸ்லேயே. அணுக்களில் என்ன இருக்கும்? புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான், பார்ட்டிகிள்ஸ். அதாவது பார்ட்டிகிள்ஸ்னு பார்த்தீங்கன்னா சின்ன பார்ட்டிகிள்ஸாக இருக்கும், நுண் துகள்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த சின்ன பார்ட்டிகிள்ஸ் அப்படிங்கிறத நம்ம அணுக்களில் உள்ள நியூட்ரானோ, புரோட்டானோ, எலக்ட்ரானோ எதையும் நம்ம வெறுங்கண்ணால் பார்க்க முடியாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு டெலஸ்கோப் மூலமாக தான் பார்க்க முடியும். அதாவது மைக்ரோஸ்கோப், டெலஸ்கோப் மூலமாக தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ அந்த டெலஸ்கோப் அப்படிங்கிறது நேனோ டெலஸ்கோப் வச்சு தான் நம்ம என்ன பண்ண முடியும், இந்த சின்ன பார்ட்டிகல்ஸை பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி நேனோ பார்ட்டிகல்ஸை, அதாவது நேனோ துகள்களை நேனோ டெலஸ்கோப் மூலமாக தான் பார்க்க முடியும் இல்லையா? அதுபோல் இந்த சின்ன பார்ட்டிகல்ஸை, அதாவது நேனோ வேர்ல்டு அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? அந்த நேனோ வேர்ல்டை வந்து நம்ம நேனோ டெலஸ்கோப் மூலமாக பார்க்குறதுனால அந்த மாதிரி பார்க்கக்கூடிய அந்த சயின்ஸை தான் நம்ம குவாண்டம் சயின்ஸ் அப்படின்னு சொல்கிறோம், சரிங்களா? அப்போ குவாண்டம் சயின்ஸ் பற்றி இன்னும் நம்ம தெளிவாக தெரியணும் அப்படின்னா, இதில் முக்கியமாக நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா? இப்போ வந்து மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறோம், லேப்டாப் யூஸ் பண்ணுறோம், கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுறோம், வெப்சைட்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா? ஸோ இதெல்லாம் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம்னு நினைக்கிறீங்க? அது வந்து குவாண்டம் கீ டிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிற அந்த முறைப்படி தான் இதெல்லாம் தெரியும், இதெல்லாம் செயல்படுது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுமா? தெரியாது. ஸோ அந்த குவாண்டம் கீ டிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி, அதை யூஸ் பண்ணி தான் நம்ம எல்லாரோட இந்த எலக்ட்ரானிக்ஸ் சாதனங்கள் எல்லாமே செயல்படுது. அந்த குவாண்டம் கீ டிஸ்ட்ரிபியூஷன் வச்சு இன்னும் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, இன்னி வர்ற காலத்தில் குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் அப்படிங்கிறத நம்ம உருவாக்க போகிறாங்க. ஃப்யூச்சரில் வந்து குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் வரப்போகுது. சார் ரைட்டு. இந்த குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் வரதுனால என்ன லாபம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள கம்ப்யூட்டர்ஸ், லேப்டாப்ஸ், மொபைல் ஃபோன் இதெல்லாம் வந்து ஹேக் செய்கிறாங்க இல்லையா? அந்த ஹேக் செய்ய முடியாத அளவுக்கு ரொம்ப சேஃப்டியாக இந்த குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் வந்து உருவாக்க போகிறாங்க. ஃப்யூச்சரில் இது மிகப்பெரிய ஒரு டெக்னாலஜி எவாலுவேஷனாக இருக்க போகுது.
சரி, ரைட். இப்போ குவாண்டம் சயின்ஸ் பற்றிய விழிப்புணர்வு நம்மளுக்கு தெரியணும் இல்லையா? அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த குவாண்டம் பிரின்சிபல்ஸ், குவாண்டம் சயின்ஸ் பற்றி நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிறணும். நம்ம கண்டிப்பாக இதை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். அதனால் இந்த குவாண்டம் சயின்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இது மூலமாக நம்ம வந்து டெக்னாலஜி எப்படி சேஃப்டியாக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த ஐநா சபை கடைபிடிக்கிற இந்த குவாண்டம் சயின்ஸ் டெக்னாலஜி இயரை நம்மளும் கடைபிடிப்போம். இந்த குவாண்டம் சயின்ஸ் பற்றிய விழிப்புணர்வை நம்மளும் தெரிஞ்சுக்கிறோம். தொடர்ந்து பாருங்கள் நமது தமிழ் சமூகம் சேனலை. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.